பாரா உச்சார் பாரா உச்சார் பாரா உச்சார் பாரா உச்சார்.
தேவா.
அச்சா பாய், சலாம் அலைக்கும் பாய். பாய் பாய் வா பாய், நல்லா இருக்கிறியா பாய்?
படுபாவி.
டைம் ஆகிறியா? என்ன பாய், நேத்து தான் ஒரு ஆட்டு தலை வாங்கிட்டு வந்தேன். 5 ரூபாய் பாக்கி வச்சு வந்தேன். அதுக்கு வேஷம் போட்டு வந்துட்டுக்கிறியா?
டேய்
எந்த நாடக்காரன் உனக்கு ஏமாந்தான்? எல்லாத்தையும் தூக்கி மாட்டின்னு வந்துட்டுக்கிறேன்.
படுபாவி வாயானே.
என்ன பாய், என்ன அச்சா பாய், சலாம் அலைக்கும் பாய் தானே நீ?
டேய் டேய் டேய். அனுபவத்தில் ஒரு வேலைக்காரன் என்னை பார்த்து
எப்பா இவர் அவரு இல்லப்பா, இவரு வேற ஆளு. நீ நாட்டுக்கு நாடகம் கட்டுற ஆளு தானே?
டேய் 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 டேய்
இப்ப எங்கடா மாட்டு ஓட்டிக்குது, இதை தூக்கின்னு வந்துட்டேன். இப்பெல்லாம் மாட்டு வந்தா கிடையாது, எல்லாம் பைக்கு தான்.
டேய் டேய்,
பென்ஸ் ஓட்டுற சாமான் வாங்கிக்கோ, பிரச்சனை இல்லாத இருக்கும்.
என்னடா உரைக்கிறாய்?
நீ யாரா ஒப்புதல் காட்டுங்கிறா? ஆடா எப்பா, நீ சேவிங் பண்றவனா?
படுபாவி பயலே.
அங்கிருந்து தூக்கின்னு வந்துட்டியா? எப்பா அதை குத்து குத்து பண்ணுவாங்க போது. எப்பா சூப்பர் பாபா, நானும் கட்டிங் பண்ணலாம் தான். பாப்பா பட்டு போப்போம்.
சாபத்தை கொடுத்து விடு.
ஏய், ஏற்கனவே நாங்கள் சாப்பிட்டுமா? நாங்கள் நிறையா அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டுன்றாங்க. வனா வனான்னு நல்லா சாப்பிட்டோம்.
தீனி தூணத்திலே படுபாவி பயலே, என்னை நன்றாக உற்றுப்பார்.
நான் என்ன சாப்பிடுறதுல வச்சேன்னு எப்படி பார்த்தாலும் அப்படி தானே.
படுபாவி பயலே, நாசக்காரா, உனக்கு தெரியவில்லை? முற்றம் துறந்த முனிவன்.
நீ தான் முட்டை துணியா பாரு, நாங்க எப்படி முழிக்கிறோன்னு.
என்னடா
முட்டை துணு வரான், முட்டை முட்டை போற கோழியா நாங்க துண்ணுவோம்.
அப்படி அல்ல.
10 கோழி நைட் வாங்கி போட்டாங்க.
அதல்ல, பெண்ணாசை மண்ணாசை
எப்பா நீ தான் மூஞ்சி அறுத்துவரா? எப்பா சத்தா பாய் பாட்டியும் கொட்டியும் நட்டிமாக்கிற.
துறந்தவன். நாசக்காரா,
உண்மையிலே நீ
ஒன்றுமா தெரியவில்லை.
தெரியலங்க.
நான் விஸ்வாமித்திரன்.
நாக்க நாய் எங்க வைக்கிறேன்? பல்லெல்லாம் வளர்க்கறது கிடையாது. நான் யானை வளர்க்குதா, நாய் வளர்க்குதா, நான் வளர்க்கணுன்றதுக்கு 4 காலுக்குது, அதே வளர்க்க மாட்டேன். நான் 2 கால் தான் வச்சுக்கிறேன், நாயை வளர்க்குறேன். சரி அதை விட்டு நீ எங்கிருந்து வந்துக்கிற, யாரை பார்க்கணும்?
கானகத்திலே வசிக்கக்கூடிய முனிவன் விஸ்வாமித்திரன் நாட்டு மக்களுக்காகவே கடும் தவம் செய்யக்கூடிய முனிவன்.
ஓ நீங்க தானா? நீ எதனா பண்ணுப்பா, எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. என் பொண்டாட்டி குழந்தை கிடையாது, குழந்தை குத்திட்டு போறியா?
இவ்வளவுதானே, என் ஆசிரமத்திற்கு வா, உனக்கு தருகிறேன்.
ஆ ஏப்பா வேணாடாப்பா. ஏப்பா உங்ககிட்ட குழந்தை வரமே கேட்கக்கூடாதா, இறங்கி நீங்களே குத்திட்டு போடுவீங்க. நான் நம்ப மாட்டேன்ப்பா. எத்தனை டூப்ளிகேட் சாமியெல்லாம் கிளம்பிக்கிறீங்க. எஜமானம் பார்க்கணுமா? எஜமான் தானே, இங்கே நில்லு வருவார்.
அயோத்தியமான தசரதத்தை கிடைக்கிறது.
எஜமா எஜமா எஜமா, யாரு தெரியல, காட்டுல இருந்து ஒரு சாமியார் வந்துக்கிறாரு.
சாமியாரா?
அவர் பேர் உசோமுத்துறோம்.
டேய், விஸ்வாமித்திர மகரிஷியா?
தாடியா வச்சுக்கிறாரு.
கானகத்திலே சுனை நீரை அறிந்து காய் கனிகளை புசித்து நாட்டு மக்களுக்காகவே வாழக்கூடிய அவர் எங்கிருக்கிறார்?
அவரு அதான் சொன்னாரு, அதான் சொன்னாரு அவரு. அதுக்கிறாரு, அதே இருக்கிறாருங்க.
அடக்கிறாரா மிரட்டுறாரா? அறிவு கட்டவனே. சுவாமிகளே வர வேண்டும்.
தசரத சக்கரவர்த்தி,
மகத்தில் சிறந்த மகா
எப்பா பெரிய ஆளு
மகத்தில் சிறந்த மக மகத்தில் சிறந்த மக முடிக்குள் சிறந்த தேவா மாமுனி வாரே வருவே வருவீரையா மகத்தில்
மகத்தில்
மாமுனி வாரே வருவே வருவீரையா மகத்தில்
ஜகத்தில் உன்னை போல் புனிதர் இனி யாரும் உண்டு ஐயா,
சுவாமி சுவாமி ஜகத்தில் உம்மை போல்
இனி யாரும் உண்டு ஐயா.
என் அகத்தை நாடி வந்தருள் மகத்தில் சிறந்த மகா மாமுனி வாரே வருவே வருகிறையா மகத்தில்.
சுவாமி
தங்கள் பொற்பாத கமலங்களுக்கு தசரத சக்கரவர்த்தி அநேகக்கும் நமஸ்காரம்.
தசரத சக்கரவர்த்தி வாழ்க வாழ்க என மனதார வாழ்த்துகிறான் விஸ்வாமித்திரன். தசரத சக்கரவர்த்தி
ஏது ஏது கனகத்தை விட்டு விட்டு எனது நாடு எழுந்த காரணம் என்னவோ தெரியவில்லை.
காரணத்தோடு தான் வந்திருக்கிறான் இந்த விஸ்வாமித்திரன். தசரத சக்கரவர்த்தி
சுவாமி முதல்ல அப்புறம் தான் பிந்தாளி வந்துக்கிறா. முதல்ல இருந்தா குசூடு. ஆமா, மா போல வாழை
முக்கணிசா
மூஞ்சும் போட்டு கொழுப்பி. சுவாமி இந்த குசூடு
தாகத்திற்கு நீர் அருந்துங்கள் என்று
அததான் சொன்னேன். மா போல வாழை மூஞ்சும் போட்டு நல்லா கொழுப்பி குசூடு. ஏன் என் கையால் வாங்க மாட்டியா? தெரியும்
நீ யார்? மனிதர் குலத்தில்
என்ன குளம்னு கேக்குறேன். வெள்ளை குளம், வெம்பாங்க பக்கத்தில் வெள்ளை குளம். என் கையால் வாங்க மாட்டேன்.
மாமிசத்தை உள்ளக்கூடியவர்.
ஆமா, இவெல்லாம்
நான் யார்?
பிரம்மச்சாரி.
தூக்கி பின்னாடி போட்டு விடு. சாப்பிடுவா.
பார்த்தனே.
ஆ ஓம் கிசகச்சான் கசகச்சான் குசுமாச்சான் மந்திரம் போட்டாரு. அச்சாக்க குசாக்கு நல்லா குசூடு
வாயில வைக்கும் போதே
மெகா போட்டு தண்ணி, மெகா போட்டு தண்ணி. யாரு? ஏய், நீ யாரு? நீ என்ன கோலமா? மொத்த யாராருக்கு பார்த்தாங்க? நீ குத்தா உங்க கையால நான் வாங்கணுமா? ஏய், எப்படி அவர் ஒன்னா மரியாதை கொடுக்கலாம்.
சபித்து விடுவேன்.
நான் ஏற்கனவே சாப்பிட்டேன்.
என்னுடைய அருமையத்தை தெரியாமல் பேசுகிறார்.
நான் குடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
கோபத்திலே சிறந்த முனிவர்.
நான் அதை விட மோசமான கொட்டாச்சுன்னா யாரை போட்டு கீழே நான் குத்தா வாங்க மாட்டேன், நீ குத்தா நான் வாங்கணுமா? வெய்ய நீ குத்துறது நான் அப்படியே எடுத்து மூடுவேனா? அது எடுத்து போக மாட்டேன். 4 ஐயரு கூட்டின்னு வந்து இது நெருப்பு போட்டு சுட்டு புண்ணியாதானம் பண்ணி அதுக்கப்புறம் கூட நான் கையில் எடுக்க மாட்டேன். ஒரு ஜாதி போவேன். பாத்தியா, என் ஜாதி பத்தி பேசினேன், உன் ஜாதி பா தூக்க மாட்டேன்னு தொங்குது பாரு.
டேய் டேய் டேய்,
இதுதான் யாரையும் அது போல பேசக்கூடாது. சரிதா? அவர் கிராருன்னு விட்டு போறேன் நான்.
அவன் ஒரு விகடக்கவி. அவையிலேயே அவன் இல்லை, அவன் அவையிலே இல்லை என்றால்
உண்மை. தசரத சக்கரவர்த்தி
ஏதோ தவறான வழி சென்று விட்டான்.
சரி, அவன் பொருட்டு மறப்போம், மன்னிப்போம், மன்னித்து விடுகிறேன். தசரத சக்கரவர்த்தி, உன்னை பார்க்க வந்த காரணம், கானகத்திலே பெருத்த யாகம் ஒன்று செய்கிறேன்.
யாகம் செய்கிறேன் கானகத்திலே.
அந்த யாகத்தை சரிவர செய்ய விடாமல்
அந்த சராசரி கட்டி இருக்கிறேன், அந்த சராசரி கட்டி இருக்கிறேன்.
இந்த வனங்கள் அனைத்தும் எங்களுக்கு தான் சொந்தம். நான் தான் தாரகை. எனக்கு இரு பிள்ளைகள், மாரிசன், சுபாங்கு. நாங்கள் மூவரும் இந்த கானகத்தில் தான் வசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சில ஆண்டுகளாக இந்த தாடி வச்ச சாமியார்கள் இங்கு வந்து ஏக என்ற பெயரில் புகை போட்டு விட்டு விடுகிறார்கள். அவர்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம். இதுவரையில் ஆயிரக்கணக்கான நான் மூழ்கி இருக்கிறேன் முனிவர்கள்.
அதுவும் இல்லாமல் இந்த யாகத்தை நாங்கள் எப்படி அழிக்கிறோம் தெரியுமா? அந்த மலைகளில் இருக்கும் பாறாங்கற்களை தூக்கி எறிவது, மரங்களை வேறாக புடுங்கி அடிப்பது, அதுவும் இல்லாமல் எங்கள் சிறுநீரை விட்டு அந்த யாகத்தை எடுத்துக் கொண்டு வருகிறோம். ஆனால் அந்த சாமியார்கள் இதற்கெல்லாம் அஞ்சாமல் அப்பப்போ வந்து யாகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். விடமாட்டேன் நான். ஆமாம், எங்கள் இரு பிள்ளைகளை ஆள காணவில்லையே. மாரிசா,
ஓஹோய்.
அவங்க கூட புடிச்சாண்டா, விடாம புடிச்சிக்கோ.
சொல்லுமா.
மாரிச சுபாங்கோ புடிங்க, கையை வைக்காத வாய். அப்படியே உங்க அப்பா மேலே பிடிங்கள். ஏன் கூப்பிட்டேன் என்று கேளுங்க.
எதுக்குமா கூப்பிட்டீங்க? சொல்லு.
தென்னட்டா அப்படியே உங்க அப்பனை மேலே கேட்கிற.
சொல்லுமா.
அந்த தாடிக்கார முனிவர்கள் அப்பா போது யாகத்தை செய்து கொண்டிருக்கார். அவர்களை அடித்து நுறுக்க வேண்டும். இனிமே அந்த தாடி வச்ச சாமியார்னா நம் பக்கம் வந்தார்கள் என்றால் அவர்களை விடக்கூடாது. யாகத்தை செய்தால் நம் சிறுநீரை விட்டு அதை அணைக்க வேண்டும்.
சரி சரிம்மா.
நீங்கள் இருவரும் செய்ய வேண்டும். நான் என்ன செய்வேன்? அந்த மலையில் இருக்கும் பாறாங்கல் எடுத்து வீசுவேன். அதுமெல்லாம் மரத்து பேராக புடுங்கி கடாசுவேன். நீங்கள் சிறுநீர் விட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த சாமியார்கள் எங்க வந்தால் நீ இந்த பக்கம் போ, என்னை கூப்பிடு வந்து விடுகிறேன்.
அம்மா
இந்த பக்கம் போ, அங்கு வந்தால் கூப்பிடு, நான் அங்கு வந்துகிறேன். நான் இந்த பக்கம் போகிறேன், இங்கு வந்தால் கூப்பிடுகிறேன், நீங்கள் வந்து விடுங்கள். நமக்கு சிக்னல் என்ன தெரியுமா? சிரிடா, நீ ஒரு பிள்ளையாடா.
அம்மா எனக்கு சிச்சா வருது.
நீ நிறுத்தி வைடா, நிறுத்தி வைடா.
ஆமா
அவர்கள் யாகம் செய்வார்கள், அங்கு ஊத்து மாத்திட்டோம்.
சரிம்மா.
அது எப்படி ஊத்துவாய்?
இப்படி அடிக்கணும்.
அதேதான், அதேதான், விடக்கூடாது. அது அந்த நந்தவனத்துக்கு போகலாம்.
டொ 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 டொன்னு அடிக்கணுமா?
அந்த வனத்தில் போய் பார்க்கலாம் பாருங்கள்.
சரிம்மா.
நான் யாகம் செய்யக்கூடிய யாகசாலை
ஆகட்டும் சுவாமி.
யாகம் துவங்க போகிறது.
ஆமா,
யாராவது வருகிறார் என்று காவல் காப்பதுதான் நம்முடைய வேலை.
ஆகட்டும் அண்ணா,
யார் வந்தாலும் விடவே கூடாது.
ஆகட்டும் அண்ணா. ஓம் நமச்சிவாய நமக. ஓம்
ஓம் நம சிவாய நமக.